ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் HARD WORK TNPSCலேருந்து இன்றைக்கி Typewriting exam எல்லோரும் நல்லா பண்ணுங்கள். HARD WORK TNPSC சார்பாக நான் வந்து உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்கேன். நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருந்தோம் டைப்ரைட்டிங் எக்ஸாமுக்காக. எல்லோரும் பார்த்து நல்லா நிறைய பேர் பயனடைஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி, எக்ஸாம் இன்றைக்கி போகிறீங்க, பதட்டம் இல்லாமல் எக்ஸாம் ஹாலுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே நீங்கள் என்ன பண்ணணும், எக்ஸாம் ஹாலுக்கு வந்து போயிடணும். 8:30க்கு எக்ஸாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும், 7:30க்கே எக்ஸாம் ஹாலுக்கு போயிருங்க. ஃபஸ்ட் பேட்ச் 8:30லேருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. 4 பேட்சாக வந்து முடியுது. கடைசி பேட்ச் எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5:30க்கு வந்து கடைசி பேட்ச் வந்து முடியுது. அப்போ ஃபஸ்ட் பேட்சாக இருந்தாலும் சரி, லாஸ்ட் பேட்சாக இருந்தாலும் சரி, இல்லை செகண்ட் பேட்சாக இருந்தாலும் சரி, டைமுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே போயிடுங்க. போகும்போது ஹால் டிக்கெட் எடுத்துக்கோங்க, ஆதார் கார்டு எடுத்துக்கோங்க. நீங்கள் எக்ஸாம் அப்ளை பண்ணும்போது என்னென்ன கொடுத்தீங்களோ அது எல்லாமே எடுத்துக்கோங்க, மறந்துடாதீங்க. Hall ticket, Aadhaar card, next scale, pencil, rubber, ஒரு பிளாக் பென், ஒரு ப்ளூ பென் வந்து எடுத்துக்கோங்க. இதெல்லாம் மறந்துடாதீங்க. எக்ஸாமுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே போயிடுங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு எக்ஸாமில் அடிக்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு செகண்ட் பேப்பர் தான் அடிப்பீங்க. உங்களுக்கு ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. எடுத்தோடனே ஸ்பீடு வந்து வைக்க மாட்டாங்க, செகண்ட் பேப்பர் தான் வைப்பாங்க. அப்போ பதட்டமே இல்லாமல் என்ன பண்ணணும் அப்படின்னா செகண்ட் பேப்பரில் ஃபஸ்ட்டு என்ன அடிக்கணும், லெட்டர் தான் அடிக்கணும். சரியா? எடுத்தோடனே நீங்கள் என்ன பண்ணணும், ஸ்டேட்மெண்ட்டை பார்த்து கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. இங்கிலீஷ் தமிழாக இருக்கட்டும், இங்கிலீஷ் லோயராக இருக்கட்டும், இல்லை இங்கிலீஷ் ஹையராக இருக்கட்டும், தமிழ் லோயராக இருக்கட்டும், தமிழ் ஹையராக இருக்கட்டும். இப்போ செகண்ட் பேப்பர் தான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு கொடுப்பாங்க. செகண்ட் பேப்பர் ஃபஸ்ட்டு கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு எடுத்தோடனே என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெட்டரை ஒரு தப்பு இல்லாமல் நீங்கள் அடிச்சிடணும். அடிச்சுட்டு என்ன பண்ணணும், அடுத்ததான் நீங்கள் என்ன பண்ணணும், ஸ்டேட்மெண்ட்டில் வந்து கையை வச்சு கால்குலேஷன் வந்து போடணும். ஏன் அப்படின்னா ஃபஸ்ட்டே ஸ்டேட்மெண்ட் எடுத்து உங்களுக்கு கால்குலேஷன் வரல அப்படின்னா மைண்ட் அப்செட் ஆகிடுவீங்க. அப்போ அடுத்தது என்ன பண்ணுவீங்க, லெட்டரையும் நீங்கள் தப்பாக அடிச்சிருவீங்க. அதனால தான் நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன் அப்படின்னா என்னோடய டிப்ஸ் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு லெட்டர் அடிச்சிருங்க. அடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, ஸ்டேட்மெண்ட் வந்து அடிங்க. லெட்டரை தப்பே இல்லாமல் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் டைம் இருக்கும். ஓகேவா? இங்கிலீஷ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லோயர் அப்படின்னா 40 நிமிஷம் டைம் தருவாங்க. அதுவே ஹையர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் டைம் இருக்கும். நல்லா பொறுமையாகவே அடிக்கலாம். ஓகேவா? தப்பு இல்லாமல் பதட்டப்படாமல் நீங்கள் வந்து என்ன பண்ணணும், செகண்ட் பேப்பரை ஹேண்டில் பண்ணி முடிக்கணும். செகண்ட் பேப்பர் அடித்து முடிச்சதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் ஒரு 10 நிமிஷம் உங்களுக்கு நடுவில் கேப் இருக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, ஸ்பீடு வந்து அடிக்கணும். ஓகேவா? இப்போ நீங்கள் செகண்ட் பேப்பர் அடிக்கிறீங்க அப்படின்னா மிஷினில் வந்து செட் பண்ணிக்கணும். எவ்வளோ டிகிரி ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட் அடிக்கிறோமா லெட்டர் அடிக்கிறோமா உங்கள் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. லெட்டர் தான் அடிக்க போகிறேன் அப்படின்னா அதுக்கான டிகிரியை ஃபிக்ஸ் பண்ணிட்டு லைன் வந்து ஒன் லைன் ஸ்பேஸில் இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிக்கிறீங்க. அடித்து முடிச்சோடனே கொஷின் நம்பர் போட மறந்துடாதீங்க. செகண்ட் பேப்பர் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது கொஷின் பேப்பர் போட்டே ஸ்டார்ட் பண்ணுங்கள். கொஷின் பேப்பர் பெனில் எழுதிக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டு வந்துடாதீங்க. ஏன் அப்படின்னா அதுக்கும் மார்க் வந்து ரெடியூஸ் பண்ணுவாங்க. நீங்கள் டிஸ்ட்ரிக்ஷன் வாங்கணும் அப்படின்னா ஒவ்வொரு மார்க்கும் நமக்கு வந்து ரொம்ப முக்கியம். சரியா? அப்போ எல்லாருமே வந்து பாஸ் ஆகணும். ஒன்று ஃபஸ்ட் கிளாஸு, இன்னொன்று வந்து செகண்ட் கிளாஸு, ஒன்று டிஸ்டிங்ஷன், மூணே மூணு தான் இருக்குது. சரியா? இதில் அதனால் நம்ம என்ன பண்ணணும், ப்ராப்பராக கொஷின் நம்பர் போடணும். கொஷின் நம்பர் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஸ்டேட்மெண்ட் ஃபுல்லாக அடிக்கிறீங்க. அடிச்சுட்டு அடுத்தது என்ன பண்ணணும், மிஷினில் டிகிரியை சேஞ்ச் பண்ணுறீங்க. ஸ்டேட்மெண்ட்டுக்கு எவ்வளோ வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன் லைனில் ஸ்பேஸில் இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிடுறீங்க. செக் பண்ணிவிட்டு என்ன பண்ணணும், நீங்கள் ஸ்டேட்மெண்ட் அடிக்க ஆரம்பிச்சிடணும். சரியா? கொஷின் நம்பர் போட்டு ஸ்டேட்மெண்ட் அடிச்சுட்டு அந்த கரெக்டாக அந்த கோடு லைன்லாம் போடுவீங்களே, இப்போ இந்த பாக்ஸ்க்கு 10 வருது, செகண்ட் பாக்ஸுக்கு 9 வருது, தேர்ட் பாக்ஸ்க்கு 8 வருது அப்படின்னா அந்த கோடு போடும்போது மேலேயும் கீழேயும் எண்ணிக்கிட்டே கோடு வந்து போடுங்க. இப்போ 65 கோடு அடிக்கிறீங்க அப்படின்னா இங்கிலீஷில் 65 கோடு எண்ணிக்கிட்டே ஸ்டேட்மெண்ட்டை வந்து அடிங்க. அதே மாதிரி தமிழில் 65 அடிக்கிறீங்க அப்படின்னா 55 அடிக்கிறீங்கன்னா 55 எண்ணிக்கிட்டே வந்து அடிங்க. சரியா? மறந்துடாதீங்க, எண்ணிக்கிட்டே அடிங்க. கோடு போடும்போதும் எண்ணிக்கிட்டே வந்து கவுண்ட் பண்ணுங்கள். எங்கெங்கே ரெண்டு ரெண்டு ஸ்பேஸ் விடணும். எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி நல்லா தெளிவாக பார்த்துட்டு போங்க. அங்கே போய் பதட்டமே படாதீங்க. நல்லா 40 நிமிஷம் டைம் இருக்குது. பொறுமையாக பார்த்து போர்டை பார்த்து அடித்தாலும் நம்ம என்ன பண்ணிடலாம், கரெக்டாக கிளியராக செகண்ட் பேப்பர் முடித்து அழகாக தப்பு இல்லாமல் அடித்து எடுத்து ஓரமாக வச்சுருங்க. வச்சுட்டு அடுத்தது நெக்ஸ்ட் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட் பேப்பருக்கு வாங்க. ஃபஸ்ட் பேப்பர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பீடு எத்தனை நிமிஷம் டைம், 10 நிமிஷம் டைம். லோயராக இருக்கட்டும் ஹையராக இருக்கட்டும் 10 நிமிஷம் டைம். பதட்டமே படாதீங்க. ஃபஸ்ட்டு பேப்பரை மிஷினில் போட்டோடனே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஸ்பேஸ் எவ்வளோ இருக்குது, அதே ஹையராக இருந்தால் 1.5ல் வைப்பீங்க, லோயராக இருந்தால் 2 லைன் ஸ்பேஸில் வைப்பீங்க. அடித்து முடிச்சோடனே அந்த ஸ்பேஸை சென்ட் பண்ணிடுங்க, மறந்துடாதீங்க. அப்புறம் டிகிரி 10லேருந்து 70 டிகிரி இருக்கா, தமிழில் 10 to 65 இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு முன்னாடி பேக் ஸ்பேஸ் விடும் இல்லையா, ஸ்பீட் அடிக்கிறதுக்கு முன்னாடி 1 2 3 4 5ன்னு சொல்லிட்டு அது ஃபுல்லாக விட்டு வச்சுட்டு என்ன பண்ணுறீங்க, ஸ்பீடு ஃபஸ்ட்டு அடிக்கும் போது பதட்டப்படாதீங்க. ஃபஸ்ட்டு ஒரு 4 லைன் பொறுமையாக அடித்தாலும் பதட்டப்படாமல் 4 லைனில் மிஸ்டேக்கே இல்லாமல் அடிக்கிறீங்க. அடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்கள் ஸ்பீடை வந்து இன்க்ரீஸ் பண்ண ஆரம்பிக்கணும். சரியா? ஃபஸ்ட்டே வேகமாக அடிக்கிறேன்னு சொல்லி தப்பாக அடிச்சிருக்கூடாது. ஃபஸ்ட்டு தப்பு வந்துச்சுன்னா கடைசி வரைக்கும் அது தப்பாகவே தான் வரும். ஐயோ தப்பாக அடிச்சிட்டுமே தப்பாக அடிச்சிட்டுமே அடுத்த லெட்டரும் நீங்கள் தப்பாக அடிக்க ஆரம்பிச்சிருவீங்க. ஒழுங்காக கான்சன்ட்ரேட் பண்ண மாட்டீங்க. ஸ்பீட் அடிக்கும் போது எங்கேயும் கான்சன்ட்ரேட் பண்ணாதீங்க. அடுத்தவங்க எந்த நிமிஷத்தில் அடித்தாலும் சரி நீங்கள் உங்களுக்கான நேரத்தில் கரெக்டாக அடிச்சுட்டு வரணும். சரியா? ஒருத்தவங்க 6 நிமிஷத்தில் முடிப்பாங்க, அதை பார்த்து நீங்கள் பயப்படக்கூடாது. நீங்கள் கரெக்டாக சொல்லிக்கிட்டே அந்த 10 நிமிஷத்தில் இங்கிலீஷ் ஹையராக இருக்கட்டும், தமிழ் ஹையராக இருக்கட்டும், இல்லை லோயராக இருக்கட்டும், கரெக்டாக சொல்லிக்கிட்டே போர்டை பார்க்காம மிஷினை பார்க்காம எப்பயாச்சும் ஒரு டைம் தான் பார்க்கணும். கரெக்டாக வருதான்னு அப்பப்பையும் செக் பண்ணிக்கோங்க. பார்த்துட்டு என்ன பண்ணும், கரெக்டாக அடித்து முடிச்சு ஃபுல் ஸ்டாப் வச்சு முடிச்சிடுங்க ஸ்பீடு. சரியா? ரேப்பர் ஷீட் ஃபில் பண்ணுறது எல்லாமே நீங்கள் இங்கே மாடல் ஷீட்டில் ஒரு ரேப்பர் ஷீட்னால் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஃபில் பண்ணுறது எல்லாமே நல்லா தெரிஞ்சுட்டு போங்க. ஓகேவா? ஃபஸ்ட் பேட்ச் தான் கொஞ்சம் பதட்டமாக இருக்கும். அப்புறம் செகண்ட் பேட்ச் தேர்ட் பேட்ச் போக போக கொஞ்சம் ஜாலியாயிரும். ஏன் அப்படின்னா உங்களுக்கு அந்த பதட்டம் இருக்கா, ஃபஸ்ட் பேட்ச்னாலே கொஞ்சம் ரொம்ப பதட்டமாக தான் இருக்கும். ஒன்றுமே இல்லை, ஃபஸ்ட் பேட்ச் தான் ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னா ஃப்ரெஷ்ஷாக போய்ட்டு நம்ம வந்து அடிச்சுட்டு வந்துடுவோம். அடுத்த பேட்ச் ஐயோ அவங்களுக்கு இந்த கொஷின் கேட்டாங்களே அவங்க கஷ்டமாக இருக்கேன்னு வந்து நம்மளே இது பண்ணி விட்ருவாங்க. சரியா? ஃபஸ்ட் பேட்ச் யாருமே பயப்படாதீங்க. யாராக இருந்தாலும் சரி பயப்படாதீங்க. நமக்கு தெரியும் நம்ம போய் அடிக்க போகிறோம். சரியா? நல்லா அடிச்சுட்டு வாங்க. ரேப்பர் ஷீட் உங்களுக்கு எப்படி ஃபில் பண்ணணும்னு தெரியும். தொகுதி எண்ணு, அதுக்கப்புறம் தொகுதி என்ன ஒன்றுமேல பேட்ச் நம்பரு, அதுக்கப்புறம் உங்களோட பேர், அதுக்கப்புறம் உங்களோட இனிஷியலோட தலைப்பெழுத்து விரிவு போட சொல்லியிருப்பாங்க, வினாத்தாள் குறியீட்டு எண்ணு, எக்ஸாம் சென்டர் என்ன, உங்களோட ரெஜிஸ்டர் நம்பர் என்ன, எல்லாமே உங்களை என்ன பண்ணணும், அந்த ரேப்பர் ஷீட்டில் கரெக்டாக ஃபில் பண்ணணும். ரேப்பர் ஷீட் வச்சு எப்படி அடிக்கணும் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். ரேப்பர் ஷீட்டு முன்னாடி எழுத கொடுப்பாங்க, முன்னாடி வந்து அடிக்கக்கூடாது, பின்னாடி தான் அடிக்கணும். உங்களுக்கே தெரியும். உள்ள அடிஷ்னல் ஷீட்டில் அடிஷ்னல் ஷீட் கட்டும் போது பார்த்து கட்டணும். இப்போ நீங்கள் கட்டும் போது செகண்ட் பேப்பர் நல்லா அடிச்சிருந்தீங்கன்னா செகண்ட் பேப்பரில் லெட்டர் நல்லா அடிச்சிருந்தீங்கன்னா லெட்டரை ஃபஸ்ட்டு கட்டுங்க. ஸ்டேட்மெண்ட் நல்லா அடிச்சிருந்தீங்கன்னா ஸ்டேட்மெண்ட் தப்பாக இருக்கிறத ஃபஸ்ட்டு கட்டாதீங்க, சரியா? எது நல்லா அடிச்சிருக்கீங்களோ அதை வந்து ஃபஸ்ட்டு கட்டி கொடுத்துட்டு வாங்க. ஏன் அப்படின்னா கட்டும் போது நல்லா தெளிவாக கட்டி கொடுங்க. இல்லை அப்படின்னா பேப்பர் மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களை வந்து ஃபெயில் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சரியா? அப்போ கட்டும் போது ஒரு முடிச்சுக்கு ரெண்டு முடிச்சா போட்டு நூலை வந்து கட்டி கொடுத்துட்டு வாங்க. எக்ஸாம் போகும்போது ஹால் டிக்கெட்டுக்கு தேவையான பொருட்கள் pen, pencil, rubber, scale, sharpener, ஓகேவா? முக்கியமாக ஸ்கேலு, ஷார்ப்னர், லப்பர், பென், இந்த 4 பொருளையும் மறக்கக்கூடாது. ஹால் டிக்கெட் மறக்கக்கூடாது. ஆதார் கார்டு எடுத்து வச்சுக்கோங்க, ஓகேவா? போனோடனே உங்களுக்கு ஒரு 10 நிமிஷம் டைம் தருவாங்க. எதுக்கும் ஒரு ரஃப் ஷீட் வந்து எடுத்துகிட்டு போங்க. ஸ்பீடு அடிக்கிறதுக்கு கொஞ்சம் பதட்டமாக இருக்கும் இல்லையா? எதுவுமே அடிக்காதீங்க. ஏபிசிடி மட்டும் ஒரு 2-3 லைன் மட்டும் அடிச்சு பாருங்கள். நீங்கள் ரொம்பவே பதட்டப்படாதீங்க, சரியா? ஏபிசிடி ஒரு 4-5 லைன் அடிச்சு பாருங்கள். ஓகே, இதுதான்ப்பா என்னோட டிப்ஸு. நல்லா ஃபாலோ பண்ணிக்கோங்க. எக்ஸாம் எல்லோரும் நல்லபடியாக பண்ணிட்டு வாங்க. All the best. Hard work TNPSC சார்பாக கடைசியாக என்னோட வாழ்த்துக்கள் வந்து தெரிஞ்சுக்கிறேன். எல்லாரும் எக்ஸாம் எழுதிட்டு எப்படி எழுதுனேன் அப்படின்னு சொல்லி கீழே வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூப்பா.